கேரள மாநிலம் இடுக்கி வள்ளிக்கடவு பகுதியில் உள்ள சார்ஜ் ஸ்டேஷனுக்கு வந்த கார் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து 4 வயது மகனுடன் சேரில் அமர்ந்திருந்த பெண் மீது மோதி விபத்திற்குள்ளான காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. கார் மோதிய வேகத்தில் டயருக்கு அடியில் சிக்கிய சிறுவன் உடல் நசுங்கி உயிரிழந்த நிலையில் அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் படுகாயமடைந்த பெண்ணை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.